வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஜெர்மன் பேஸ்டு கம்பெனி தான். லக்ஸரி இம்போர்ட்டடு காரோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்தவரையிலும் ஒன்லி ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு மட்டும் நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணிக்கலாம். டைமிங் பொறுத்த வரைக்கும் காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ முடித்தவங்க. டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா diploma in mechanical engineering, automobile engineering, triple E, E C E படித்தவங்க கலந்து கொள்ளலாம். ஐடிஐயில் fitter, M M E, automobile and turner department படித்தவங்களும் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே இருபத்தி மூணு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறுரூவாக்குள்ளே இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா அசம்பிளி அண்டு லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், அதுக்கப்புறம் கம்பெனி இருக்கிற அந்த சரௌண்டிங் ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். என்னென்ன டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலான்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். நல்ல ஒரு எம்என்சி கம்பெனி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் டிப்ளமோ அண்ட் ஐடிஐ படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.